Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் முப்பத்தி ஐந்து. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று பேதுரு நான்கு ஏழு. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். பேதுரு செய்கின்ற விண்ணப்பத்தின் நிமித்தம் இன்றைய நாளிலே நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் மற்றும் ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தருடைய வருகை சமீபமாய் காணப்படுகிறது. அப்பொழுது அவருடைய வருகையிலே நாமும் அவரை எதிர்கொள்ள நம்மை ஆயத்தப்படுத்த இவைகள் வழிவகுக்கும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருப்பதைப் போல நாமும் தெளிந்த புத்தியுள்ளவராய் இருக்கவும், அது மட்டுமல்ல ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்கவும் அழைக்கப்படுகின்றோம். பேதுரு செய்த அதே விண்ணப்பத்தை இன்று நாமும் செய்து இந்த இரண்டு பெரிய காரியங்களை நம் வாழ்விலே செயல்முறைப்படுத்த நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக நீர் எங்களுக்கு இரண்டு முக்கியமான காரியங்களை தெரியப்படுத்தி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். முதலாவது, நாங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க கிருபை தாரும். அடுத்ததாக, ஜெபம் பண்ணுவதற்கு நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க எங்களை நீர் வணைந்தருளும். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்ற விண்ணப்பத்திற்கு நீர் செவி சாய்த்து எங்கள் மேல் கிருபையாய் இறங்கி உமது ஆசீர்வாதத்தை தருவதற்காய் நன்றி அப்பா. எல்லா துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றினின்றும் நீர் எங்களை விலக்கி மீட்டு பாதுகாப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.